அம்புஜம் நீலம் கழுநீரணி நெய்தல் வம்பு அமிழ் போகமும் மாதவி மந்தாரம் தும்பை வகூளம் சுரமுல்லை மல்லிகை செண்பகம் பாதிரி செவ்வந்தி சாத்திடே.
சாங்கும் அதாகவே சந்தொடு சந்தனம் தேன் கமழ் குங்குமம் கற்பூரம் காரகில் பாங்குபட பனி நீரால் குழைத்து வைத்து ஆங்கே அணிந்து நீர் அர்ச்சியும் அன்போடே.
அன்புடனே நின்று அமுதமும் ஏற்றியே பொன்சை விளக்கும் புகை தீபம் திசைதோறும் துன்பமும் அகற்றி தொழுவோர் நினையுங்கால் இன்புடனே வந்து எய்திடும் முக்தியே.
எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை, எய்தி வழிபடில் இந்திரன் செல்வமுடன் எய்தி வழிபடில் என் சித்தி உண்டாகும், எய்தி வழிபடில் எய்திடும் முக்தியே.
வேண்டார்கள் கல்மோ விமலனுக்கு ஆட்பட்டோர் வேண்டார்கள் கன்மம் அதில் இச்சையற்ற பேர் வேண்டார்கள் கல்மம் மிகு சிவ யோகிகள் வேண்டார்கள் கல்மம் மிகுதியோர் ஆய்தல்றேன்.
தெளிவரும் நாளில் சிவாமுது ஊரும் ஒளிவரும் நாளில் ஓர் எட்டில் புகழும் ஒளிவரும் அப்பதத்து ஓர் இரண்டு ஆகில் வெளி தரும் நாதன் வெளியாயிருந்தே.